விஷயங்களை ஏற்படுத்த வேண்டும் நினைத்தார்கள். இந்த கோரிக்கையை தமிழக அரசு, மத்திய அரசு ஏற்கவில்லை என்று சொன்னால் வரக்கூடிய இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே நாம் யார் என்று தேவேந்திர குல வேளாளர்கள் காட்டுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு, ஏனென்று சொன்னால் நாம் தேவேந்திர குல வேளாளர்கள் தமிழ்நாட்டிலே மிக பெருவாரியாக இருக்கக்கூடிய ஒரு வாக்கு வங்கி. ஆனால் இந்த வாக்கு வங்கியை இவர்கள் இன்றைக்கு ஒரு துச்சமாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு திராவிட கட்சிகளாக இருக்கக்கூடிய, நாம் நேரடியாகவே சொன்னாலும் கூட திமுகவுடைய பலம், அவருடைய சமூகத்தை சார்ந்த வாக்குகள் தமிழ்நாட்டிலே எவ்வளவு இருக்கும் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். ஆனால் தேவேந்திர குல வேளாளருடைய வாக்குகள் தமிழ்நாட்டிலே எவ்வளவு இருக்கும் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். இன்றைக்கு திராவிட கட்சிகள் தேவேந்திரர்களையும் மாற்று சமூகத்தையும் சண்டையை மூட்டி விட்டு கொண்டிருக்கிறார்கள். எந்த சாதிக்கு ஒரு சண்டையை மூட்டிக் கொண்டு இவர்களை போராட்டத்தை ஏற்படுத்தினால் இவர்களை அடிக்கடி கொலை கொள்ளை என்ற நிலையை இன்றைக்கு ஏற்படுத்தியிருக்கிறார்கள். தேவேந்திர குல வேளாளர்கள் ஆன்மீகத்திலையும் அறத்திலையும் வரலாற்றிலையும் சிறப்புமிக்க ஒரு சமூகம் தேவேந்திர குல வேளாளருடைய சமூகம். இப்பேற்பட்ட சமூகத்தை இந்த ஓட்டுகளை பிரிக்க வேண்டும், இந்த மக்களை துண்டாடி அவர்களை சீரழிக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. நாம் எந்த ஒரு ஆட்சியையும் எந்த ஒரு கட்சியையும் நாம் குறை சொல்வதற்காக இங்கே தேவேந்திர குல வேளாளர்கள் கூடவில்லை. இங்கே கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை எதற்கு நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பெருவாரியாக இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்கள் இன்றைக்கு பழனியிலே பரிவட்டம் என்று சொன்னால், ராஜபாளையத்திலே வெண்குடை திருவிழா என்று சொன்னால், கொங்கு மண்டலத்திலே கோவையிலே நாட்டுநடை திருவிழா என்று சொன்னால் அது தேவேந்திரனுக்கு சொந்தமானது என்பது தமிழக அரசுக்கு நன்கு தெரியும். இருந்தே திட்டமிட்டு இந்த தேவேந்திர குல வேளாளர்களை மிக உணர்ச்சிவசப்படக்கூடிய இந்த தேவேந்திர குல வேளாளர்களை பிரித்தாளும் கொள்கையை இந்த அரசியல் கட்சிகள் செய்து கொண்டிருக்கின்றன. அதை நாம் வென்றெடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர்கள் எல்லாம் ஒன்று திரண்டு வரக்கூடிய தேர்தலிலே நம்முடைய வாக்குகளை யார் தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றத்துக்கு முன்னிறுத்துகிற அரசு ஆட்சி எது வருகிறதோ அதற்கே எங்களுடைய ஓட்டு என்பதை நாம் இங்கே தீர்மானம் செய்ய வேண்டும். இது இதோடு நின்று விடாது. நாற்பது ஆண்டு காலமாக போராடி கொண்டிருக்கின்ற தேவேந்திர குல வேளாளர்கள், எங்களுடைய தியாகி இமானுவேல் சேகரன் உயிர் உயிர் விட்டிருக்கிறார். எங்களுடைய மாவீரன் பசுபதி பாண்டியன் அவர்கள் உயிர் விட்டிருக்கிறார். என் இளைஞன் மிகப்பெரிய ஒரு போராளியாக வரக்கூடிய வழக்கறிஞர் தீபக் ராஜபாண்டியன் அவர்கள் இந்த மண்ணிலே உயிர் விட்டிருக்கிறார். துப்பாக்கி சூடுக்கு என் தேவேந்திர குல வேளாளர்கள் உயிர் விட்டிருக்கிறார்கள். ஆற்றிலே தாமிரபரணியிலே தேவேந்திர குல வேளாளர்கள் உயிர் விட்டு இருக்கிறார்கள். எதற்காக? எஸ்சி என்ற ஒரு இழிவினால், எஸ்சி என்ற பட்டியலிலே இருப்பதனால் என் தேவேந்திர குல வேளாளர்கள் அங்கொன்று இங்கொன்றுமாக உயிர் இந்த அளவும் சென்று கொண்டே இருக்கிறது. எத்தனை உயிரை தாங்கி இந்த திராவிட கட்சிகள் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கும், பழி வாங்கி கொண்டிருக்கும். நாங்கள் பொறுத்தது போதும். வரக்கூடிய இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே தேவேந்திர குல வேளாளர்களுடைய ஒட்டுமொத்த ஓட்டு யார் எங்களுக்கு வாக்களிக்க முன்வருகிறார்களோ, எங்களுக்கு யார் உரிமைகளை பெற்றெடுத்து தருவேன் என்று சொல்லுகிறார்களோ அவர்களுக்கே எங்கள் வாக்கு இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு இந்த கண்டன கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு வருகின்றிருக்கின்ற அனைத்து
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
வரக்கூடிய இதே ஆர்ப்பாட்டம் நடைபெறும். இதோடு மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்களுடைய நாற்பத்தி ஆறு மாவட்டங்களிலும் நாற்பத்தி ஆறு கிராமங்களிலும் எங்களுடைய போராட்டம் தொடரும். அது உண்ணாவிரதமாக இருக்கலாம், ஆர்ப்பாட்டமாக இருக்கலாம், இந்த போராட்டமாக இருக்கலாம். கடைசியாக தமிழக அரசை முற்றுகை போராட்டம் நடைபெறும் தேர்தலுக்கு முன்பு என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.